Praise the Lord. இந்த உலகத்தில் கர்த்தருடைய பணியை செய்ய ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் படைத்திருக்காங்க. ஆனால் ஜனங்கள் சில பேர் விக்கிரகத்தின் பின்னால் போயிடுறாங்க. சில ஜனங்கள் பாவத்துக்குள்ளே விழுந்து அதற்கு அடிமையாகி போயிடுறாங்க. வெகு சிலர் தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே வர்றாங்க. சில பேர் ஆசீர்வாதங்கள் நிமித்தமாக ஏற்றுக்கொள்வாங்க. சில பேர் அவங்களுக்கான காரியங்கள் ஆண்டவர் மூலமாக நடக்கும்போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவங்க உள்ளே வருவாங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு உள்ளே வர்றவங்களையும் சிலர் ஒரு கஷ்டம், நெருக்கம் இதை மாதிரியான காலங்கள் வரும்போது அவங்க பின்மாற்றத்தில் ஆண்டவரை விட்டு வழி விலகி போயிடுவாங்க. சிலர் 20 வருஷம் சபைக்கு போனவங்க கூட ஆண்டவரை விட்டு விலகி திரும்பவும் விக்கிரகங்கள் பின்னால் போனவங்களும் இருக்கிறாங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தவங்களில் கூட சில பேர் பின்மாற்றத்தில் போயிடுறாங்க. ஆண்டவரை அறிந்த பிறகு ஞானஸ்தானம் பெற்று ஆண்டவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போதே சில பேர் பாவத்தில் விழுந்து போயிடுறாங்க. சிலர் சோதனை காலம், அதாவது நெருக்கப்படுகிற அந்த சூழ்நிலை, அப்படிப்பட்ட கடினமான காலங்கள் வரும்போது அந்த காலங்களை தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்க ஆண்டவரை விட்டு வழி விலகி போயிடுவாங்க. ஆனால் இந்த சோதனை காலத்தில் கர்த்தருக்குள்ளே கடைசி வர நிலை நிற்கணும். நிலை நிற்கிறவங்க தான் ஆண்டவர் கொடுக்கிற ஜீவ கிரீடத்தை பெற முடியும். நெருக்கப்படுகிற காலங்களை சமாளிக்கும் போது ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. ஒரு நெருக்கம் இருக்கும்போது தான் ஒரு விசாலம் உண்டாகும். நெருக்கத்தின் காலங்களை நம்ம கடந்து வரும்போது ஆண்டவர் ஒரு விசாலத்தை கொடுப்பாங்க. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று எழுதப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் நம்ம 12ஆம் வசனம் வரை வாசிக்கும்போது, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஒருவரும் உன் கிரீடத்தை எடுத்து கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. ஜெயம் கொள்ளுகிறவனெவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். பூமியில் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்குமே சோதனை வரும். இந்த சோதனையிலிருந்து நம்ம தப்பும்போது தான் நம்ம ஜீவ கிரீடத்தை நம்ம பெற முடியும். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, ஆண்டவர் யாரையும் திராணிக்கு மேலாக யாரையுமே சோதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஆண்டவர் இந்த சோதனை காலத்தில் எந்த ஒரு மனுஷனையும் பாவத்தில் விழ ஆண்டவர் விடுகிறதில்லை. ஒருபோதும் ஆண்டவர் பாவம் செய்ய மனிதர்களை ஆண்டவர் சம்மதிப்பதில்லை. அப்படிப்பட்ட சோதனைகளை ஆண்டவர் அனுமதிப்பதில்லை. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, நான் பரிசுத்தர், ஆகையால் பரிசுத்தராயிருங்கள். ஆண்டவர் பரிசுத்தராக இருக்கிறது போல அவருடைய பிள்ளைகளும் பரிசுத்தராக தான் இருக்கணும். இந்த சோதனை காலத்தில் விழுந்து போதல் அப்படிங்கிறது என்னென்னா, சாத்தானால் நம்ம ஏமாற்றப்படுகிறது, இந்த உலக காரியங்களால் நம்ம கவரப்படுறது, நம்மளுடைய சொந்த ஆசைகளால் இழுக்கப்பட்டு விழுந்து போகிறது. ஆதாம் ஏவாளை எடுத்துட்டா அவங்க பிசாசினால் அவங்க சோதிக்கப்பட்டாங்க. அந்த சோதனையில் விழுந்து போனாங்க. யோசேப்பை எடுத்துக்கிட்டால் போத்திபாரின் மனைவியிட்ட அவங்களுக்கு சோதிக்கப்பட்டார். யோசேப்பு அந்த சோதனையில் ஜெயம் பெற்று அந்த பாவத்திற்கு விலகினார். யோபுவும் கூட யோபு சோதனை காலத்தில் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் ஆண்டவருக்கு காத்திருந்து அவர் இந்த சோதனை காலங்களில் ஜெயம் எடுத்தார். சோதனை காலத்தின் முடிவில் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இந்த சோதனை காலம் முழுவதுமே அவர் கடவுளுக்கு உண்மையாக இருந்து அவர் அவருடைய உத்தமத்தை தக்க வைத்து கொண்டார். தாவீது ராஜாவுக்கும் கூட சோதனை வந்தது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யும்படியாக ஒரு சோதனை வந்துச்சு. மக்கள் தொகை கணக்கெடுக்கிற காரியம் தேவன் விரும்பாத ஒன்றாக இருந்துச்சு. ஆனால் தாவீது ராஜா அந்த பெருமையாக இஸ்ரவேலின் மக்கள் தொகையை அவர் கணக்கெடுப்பு செய்ய சாத்தானால் தூண்டப்பட்டு அவர் அந்த இடத்துல விழுந்து போனார். பெத்சேபாள் மூலமாகவும் தாவீது ராஜாவுக்கு சோதனை வந்துச்சு. அந்த சோதனையில் சாத்தானுடைய சோதனைக்கு தாவீது ராஜா அடிபணிந்தார். சிம்சோனை எடுத்துக்கிட்டால் சிம்சோனுக்கு தெலீலாள் மூலமாக சோதனை வந்துச்சு. அந்த சோதனையில் அவர் வீழ்ந்து போனார். பேதுருவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னாலேயே சொல்கிறாங்க, சாத்தான் உங்களை கோதுமையை சலிக்கிற மாதிரி சலிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை மாதிரி 3 முறை கோழி சேவல் கூவுகிறதுக்கு முன்னால் மறுதலிப்பாய் அப்படிங்கிற வார்த்தையும் ஆண்டவர் சொல்கிறாங்க. ஆண்டவர் சொன்ன மாதிரியே பேதுரு ஆண்டவரை மறுதலித்தார். யோபுவை போல இந்த சோதனை காலத்தில் கர்த்தருக்குள் நிலை நிற்க வேண்டும். சோதனை காலத்தில், சோதனை காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு கடினமான காலம். இந்த காலத்தில் இழப்புகள் இருக்கும், கண்ணீர் வாழ்க்கையாக இருக்கும், நெருக்கப்பட்ட சூழ்நிலையாக இருக்கும், போராட்ட காலமாக இருக்கும், வியாதியினால் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட கஷ்ட காலங்களில் நம்ம ஆண்டவரை சார்ந்து வாழணும். எந்த ஒரு காரியமானாலும் ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம தெரிவிக்கணும். நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் சரி ஆண்டவர்கிட்ட சொல்லணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஆண்டவரை வந்து இந்த சோதனை காலத்தில் நம்ம சார்ந்து வாழணும். மனசில் வருத்தம் இருந்தாலும் சரி, கண்ணீர் இருந்தாலும் சரி, ரொம்ப துக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் வந்துமே ஆண்டவர்கிட்ட சொல்லணும். ஆண்டவரை வந்து ஒரு நபராக நம்ம வீட்டில் ஒரு நபர் போல் கன்சிடர் பண்ணி நம்ம வந்து வாழ கற்றுக்கொள்ளணும். இந்த சோதனை காலங்களில் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறது ஆண்டவர் விரும்புகிற மாதிரி நம்ம வாழறதுக்கு நமக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம சிக்கனமாக வாழ்கிறதுக்கு நமக்கு கற்றுத் தருவாங்க. இந்த காலகட்டத்தில் தான் ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை ஆண்டவருக்குள்ளே வந்து உருவாக்கி கொண்டுட்டு வருவாங்க. விசாலமான காலங்களில் வந்து கற்றுக் கொடுக்க முடியாது. நெருக்கமான காலங்களில் தான் எல்லா காரியங்களையும் கற்றுக் கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட காலங்களில் வந்து வீண் பழிகள், வீண் குற்றச்சாட்டுகள், இதை மாதிரியான காரியங்கள்லாம் வரும். இப்படிப்பட்ட காலங்களில் வந்து நம்ம ஒரு கல் எப்படி இருக்கும், கல் வந்து எவ்வளோ தான் தூக்கி எறிஞ்சாலும் அதுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அது போல் இருக்கணும். இந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நம்ம கலங்கக்கூடாது. நம்ம கஷ்டப்படும் போது அநேக ஜனங்கள் வந்து சொல்லுவாங்க, ஆண்டவர் உனக்கு என்ன செஞ்சார், இந்த கஷ்டங்கள் நீங்களையே, நீ ஜெபம் பண்ணுற, ஜெபிச்சு என்ன உனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த வார்த்தைகளுக்கு மத்தியிலையும் வந்து ஆண்டவரை விடாமல் உறுதியாக பிடித்து கொள்ளணும். சிலர் சொல்லலாம், உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கஷ்டங்களை ஆண்டவரை அனுமதிச்சிருக்க வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ஆண்டவர் யாரையுமே வந்து திராணிக்கு மேலாக சோதிக்க செய்கிறதில்லை. இப்படிப்பட்ட காலங்களில் வந்து ஆண்டவருக்குள்ளே ஜெபத்தில் வளரணும். இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் வந்து நம்மளை பிரித்தெடுக்கிற ஒரு காலமாக வந்து இருக்கும். நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் அனுமதிக்கப்படுகிற இந்த கஷ்டங்கள் தான் வந்து சிலுவைப்பாடு.
ஆண்டவர் என் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்லன்னு சொல்கிறாங்க. கஷ்டம் வந்த உடனே ஆண்டவரை விட்டு விலகி போகக்கூடாது. கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு பொறுமையாக சகித்து கொண்டு அந்த கஷ்டத்தின் காலத்திலையும் ஆண்டவரை பின்பற்றி வரணும். ஆண்டவருக்குள் நிலைத்திருக்கணும். இந்த கஷ்டத்தின் காலங்களில் தான் நம்ம மனுஷர்களை குறித்த அந்த ஞானம் நமக்கு இருக்கும். மனுஷங்க ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத இந்த காலத்தில் தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். நம்ம இந்த சோதனைக்கு தப்பித்து கொள்ளணும் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தையால் நம்ம சோதனையை எதிர்த்து போராட முடியும். எபேசியர் 6:17 நம்ம வாசிக்கும்போது, இரட்சணியமெனும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆவியின் பட்டயமாகிய வசனத்தை கொண்டு தான் நம்ம ஜெயிக்க முடியும். இரண்டாவதாக நம்ம சோதனைக்கான சூழ்நிலைகளை நம்ம தவிர்க்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் எடுத்துட்டால் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே உலக பிரகாரமான ஜனங்களாக இருப்பாங்க. அங்கே எல்லா வித பாவ காரியங்களுக்கான எல்லா விதமான காரியங்களுமே இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் அவாய்ட் பண்ணணும். சிலர் சோதனைக்குரிய சில நபர்கள் மூலமாக சோதனை வரும். அந்த நபர்கள் கூடயே வச்சுருப்பாங்க. அந்த நபரை திடீர்னு கூடயே வச்சுருப்பாங்க. எங்கே போனாலும் அவங்கள கூட்டிகிட்டு போவாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பார்த்தா சோதனையில் விழுந்து போயிடுவாங்க. மூன்றாவதாக நாம் சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ள ஜெபம் பண்ணணும். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். நான்காவதாக நமக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா அந்த சோதனையில் வீழ்ந்தா அதோட விளைவு என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்னாலேயே யோசித்து பார்க்கணும். யோசித்து பார்க்கும்போது நம்ம அந்த சோதனையில் விழமாட்டோம். ஐந்தாவதாக நம்ம எப்போதும் நம்மளுடைய கவனம் நித்திய ஜீவன் மீது தான் நமக்கு நம்முடைய கவனம் இருக்கணும். நம்ம பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் நமக்குள்ளே இருக்கணும். கொலோசெயர் 3:2 நம்ம வாசிக்கும்போது, உங்கள் மனதை பூமிக்குரியவைகளில் அல்ல மேலானவைகளில் வையுங்கள். நம்மளுடைய இருதயம் இந்த பூமிக்குரியவைகளை சார்ந்து இருக்கக்கூடாது. இந்த உலகத்திற்கான காரியங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. நம்மளுடைய இருதயம் எப்போதும் நித்திய ஜீவனுக்குரிய காரியங்களில் இருக்கணும். ஆண்டவருடைய வருகை குறித்த காரியங்களில் இருக்கணும். அவருடைய வருகையை எதிர்நோக்கி இருக்கணும். எதிர்நோக்கி இருக்கிறவங்க மட்டும்தான் ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியும்.
ஆண்டவருடைய வருகையை குறித்த எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்கிறவங்க வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஆண்டவருடைய வருகையில் போகணும் அப்படின்னா வருகையை குறித்த நம்பிக்கை இருக்கணும். வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கணும். அது முக்கியமானது. எனவே நாம் இந்த பூமிக்குரியவைகளை விட்டு மேலான காரியங்களில் நம்முடைய கவனத்தை செலுத்துவோம்.